விபத்து, இதனால தான் மரணம் ஏற்படும். அப்போ ஒரு குழந்தை வந்து பிறந்து பிறந்து நீங்கள் குழந்தை அதை வந்து எந்த வயசாக வேணாலும் வந்துட்டு போட்டோம், நம்மளுக்கு அது இஷ்யூ இல்லை. சரியாங்க? வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைகளோட ஜாதகத்தில் இந்த டி டூவில் கண்டிப்பாக பார்க்கணும். நீங்கள் பார்த்து அப்படி ஏதாவது பாதிப்புகள் இருந்துச்சுன்னா அந்த பாதிப்பு யாருக்கு வரும்? பேரண்ட்ஸுக்கு வரும். இப்போ பேரண்ட்ஸுக்கு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த குழந்தைக்கு என்ன ஆகும்? சஃபர் ஆகும். ஏன்னா பேரண்ட்ஸ் தானே வந்து ஒரு கல்யாணம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வச்சு பேர் அது வரைக்கும் பேரண்ட்ஸ் இருக்கணும் இல்லையா? ஆனால் எடுத்து வெறும் ராசி கட்டத்தை மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்து ஏதோ அவங்க கேட்குறாங்க ஏதோ சொல்லிட்டு வரோம். ஆனால் இனியாச்சும் வந்து துவாதசாம்சத்தை கொஞ்சம் பாருங்கள், இல்லை கொஞ்சம் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த அந்த ஃபேமிலியவே நீங்கள் ஒரு சேஃப்கார்டு பண்ண முடியும். இல்லை அந்த ஃபேமிலியவே நீங்கள் வந்து ஒரு சேஃப்கார்டு உறுதியாக பண்ண முடியும். அடுத்து இந்த தத்து கொடுக்குறதுன்னு சொன்னோம் இல்லையா? இந்த தத்து கொடுக்குறது பார்த்திங்கன்னா நம்ம இந்த காங்கேயம் காங்கேயம் பக்கத்தில் மடவிளாகம் ரகுபதி நாராயண பெருமாள் கோவில். அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா தத்து கொடுக்குற தவிர வேறு எந்த பரிகாரம் பண்ணுறது கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது புதன் சனி வந்து தத்து கொடுக்குறது பண்ணுவாங்க. நீங்கள் என்ன தான் பெரிய கோடீஸ்வரராக இருந்தால் எனக்கு வியாழக்கிழமை தான் லீவு கிடைக்கும், நீங்கள் அந்த அன்றைக்கி தான் பண்ணணும்னு சொன்னாலும் சரி, அதுக்கு கிடையாது. நீங்கள் நீங்கள் என்னவா இருந்துங்க அந்த அந்த கோயில் வந்து இன்றைக்கும் வந்து ஒரு ஆத்மார்த்தமாக ரங்கநாதன் சொல்லி ஒரு அர்ச்சகர் இருக்கார், ரொம்ப ஆத்மார்த்தமாக பண்ணிட்டு இருக்கார். நீங்கள் கொடுக்குற காசு பணத்துக்காக கிடையாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் வந்து அதை அந்த ஒரு இறை சேவையை வந்து ஒரு சர்வீஸாக பண்ணிட்டுருக்கார். அந்த கோயிலில் சனிக்கிழமையோ அல்லது புதன்கிழமையோ தத்து கொடுக்குறது தான் மட்டும்தான் ப்ராசஸ், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் தைரியமாக வந்து அங்கே பெருமாள் கோயிலில் தத்து கொடுத்து சிவன் கோயிலில் தத்து திருப்பி கொடுவாங்க. சரியா? அது வந்து முடிஞ்சாலும் காலையில் வந்து ஏர்லியராக ஒரு ஏழு மணிக்குள்ளே இருக்கிற மாதிரி போயிட்டிங்கன்னா தத்து கொடுத்து தத்து திருப்பி வாங்கிட்டு வந்துடலாம். பெரிய ப்ராசஸ். அதேமாதிரி ஒன்று ரெண்டு தான் பண்ணுவாங்க, நிறையாலாம் பண்ணவும் மாட்டாங்க. சரியாங்க? அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏர்லியராக கொஞ்சம் நேரமாக போய் அந்த தத்து கொடுத்து வாங்குற இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க. இது வந்து அந்த அந்த குழந்தை மட்டும் இல்லை, அந்த ஃபேமிலியுமே ஒரு சேஃப்கார்டு பண்ண பண்ணுற ஒரு விஷயம். சரியாங்க? சரி, இப்போ வந்து துவாதசாம்சங்கிறது கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு வர்க்கம். ஏன்னா இந்த குழந்தைக்கு வந்து குழந்தைக்கு என்ன பிரச்சனைனாலும் பார்த்துக்க வேண்டியது பேரண்ட்ஸ். அப்போ அந்த பேரண்ட்ஸ் வந்து சேஃபாக இருக்கணும், அந்த சேஃபான நல்லா இருக்கணும். அவங்கள காப்பாற்றி கொடுக்குறது ஒரு ஜோதிடருடைய ஒரு கடமை. நம்ம சொல்ல வேண்டியது சொல்லிடுவோம், செய்கிறவங்க செய்யலை அப்படிங்கிறது அவங்களுடைய பிரியம். அடுத்து வந்து அந்த குழந்தைக்கு பா பாதிப்பு இருக்காங்கிறது டி சிக்ஸ் டி எயிட்டும். இந்த குழந்தையோட ஆயுளுக்கு வந்து பங்கமெல்லாம் இருக்கா அப்படிங்கிறது டி சிக்ஸும் டி எயிட் இதை வச்சு பார்க்கணும். இந்த ரோகாம்சம் அஷ்டமாம்சம் இது ரெண்டை வச்சு பார்க்கணும். சரியாங்க? அடுத்து வந்து இப்போ துவாதசாம்சம் வந்து போதும், அதிகமாக எதுக்கு மேலே தேவைப்படாது. ஏன்னா வந்து இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு இதில் வந்துட்டு நம்ம நெகட்டிவாலாம் போக வேண்டாம். ஒரு ஒரு குதூகலமாக ஒரு சந்தோஷம் ஒரு குதூகலமாக ஒரு சந்தோஷமாக இருக்கிற விஷயத்தை பேசிகிட்டு இருக்கிறப்போ ஒரு கொஞ்சம் நல்ல விஷயங்களை பார்ப்போம். சரியா? லாபாம்சம் நம்ம மணியன் சார் டி லெவனையும் சேர்த்தி பேசுங்க அப்படின்னாரு. அவர் சொல்ல நானே சொல்லிட்டேன் முதல்ல. சார், துவாதசாம்சம் வந்து ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டாக இருக்காது, அதனால் முடிஞ்ச அளவு கண்டென்ட் கொடுத்துட்றேன், லாபாம்சத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்னேன். ஏன்னா நீங்கள் அவங்களோட ஃபங்க்ஷன்லேயே நிறையா அம்சங்களை பற்றி நான் பேசியிருக்கேன். அதனால் வந்து லாபாம்சம் அப்படிங்கிறத பற்றி பேசுகிற கேட்டார். இன்றைக்கி அதை பற்றி பேசுவோம். இந்த லாபாம்சம் அப்படிங்கிறது பிஸ்னஸ், முழுக்க முழுக்க பிஸ்னஸ் வெஞ்சர். டி லெவன் லா பதினொன்றாம் பாவம் இருக்கு இல்லையா, பதினொன்றாம் பாவம் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு சொல்கிறோம். பதினொன்று கூட பதினொன்றுலேயே இருப்பார், ரெண்டு கூட பதினொன்றில் இருப்பார், இல்லை பதினொன்றாம் அதிபதி ரெண்டில் இருப்பார். இதை நம்பி பிஸ்னஸ் பண்ணி ஏமாந்தவங்க நிறையா. லக்னாதிபதி ரெண்டுலேயே இருப்பார். இல்லை, இதை நம்பி பிஸ்னஸ் பண்ணவங்க பிஸ்னஸ் பண்ணி ஏமாந்தவங்க நிறையா, லாபாம்சத்தை பார்க்காம. சரி, லாபாம்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது டி லெவன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதாவது முப் அதாவது இந்த அம்சங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது வகுத்தல் அந்த நம்பர் தான். இந்த நவாம்சம் அப்படின்னா டி நைன்னு சொல்லுவோம். முப்பது வகுத்தல் ஒம்பது, ரெண்டு பாகை இருபது கலை. துவாதசாம்சம்ங்கிறது முப்பது வகுத்தல் பன்னிரெண்டு, ரெண்டு பாகை முப்பது கலை. அப்போ டி லெவனுங்கிறது என்னது? முப்பது வகுத்தல் பதினொன்று. அப்போ ரெண்டு பாகை நாற்பத்தி மூணு கலை முப்பத்தெட்டு விகலை. அவ்வளோ ஒரு துல்லியமாக வரும். சரியாங்க? இது எந்த ராசியில் வேணாலும் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே மேசத்துலேருந்து ரிவர்ஸ் ஆர்டரில் தான் வரும். எந்த ராசியில் சைபர் டு ரெண்டு நாற்பத்தி மூணு முப்பத்தெட்டாக இருந்தாலும் அது மேசத்தில் தான் வரும். அதுக்கு அடுத்த பிரிவாக இருந்தால் மீனத்தில் வரும். அப்படியே ரிவர்ஸ் ஆர்டரில் தான் வரும். மிதுனத்து வரைக்கும் தான் வரும். ரிஷபத்தில் எந்த கிரகங்களும் வராது. இது நீங்கள் மேனுவலாக தான் போடணும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. சார், ஒரு சாஃப்ட்வேரில் வருது அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் இது வரைக்கும் எந்த சாஃப்ட்வேர்லையும் இல்லை. லா லாபாம்சம் சொல்லக்கூடிய எந்த சாஃப்ட்வேர்லையும் இல்லை. அப்படி அதுக்கு மேலே வர்றது வந்து ருத்ராம்சம், அது வந்து லாபாம்சம் கிடையாது. இந்த ருத்ராம்சம்ங்கிறது என்ன அப்படின்னா இந்த டி எயிட் மாதிரியே, இந்த டி எயிட் ஆயில் சொல்கிறோம் இல்லையா, இதை வந்து தண்டனைகளை சொல்லும். உங்களோட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பனிஷ்மெண்ட்ஸ். ருத்ரம்னா அழிக்கிறது, ருத்ரம் அப்படின்னா டிஸ்ட்ராய் பண்ணுறது. அதை பற்றி மட்டுமே பேசக்கூடியதான் ருத்ராம்சம்னு சொல்கிறது. அப்போது லாபாம்சம் அதாவது பிஸ்னஸ், பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிஸ்னஸ்னால் என்னென்னு தெரிஞ்சுக்கிங்க. ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸ் அப்படின்னு என்னென்னு தெரிஞ்சுக்கிங்க. இப்போது சும்மா சாதாரணமாக வந்து ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட நான் பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படிம்பார். அவருக்கு வந்து அவருக்கு எல்லாம் சொல்கிற மாதிரி பிஸ்னஸ் அப்படின்னா ஒன்று தான் தெரியும். இல்லை, பிஸ்னஸ் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட கை கட்டின்னு வேலை செஞ்சோம்னா அதுக்கு பேர் வேலை, சர்வீஸ். சார் நான் வந்து வேலையை விட்டு நின்றுட்டேன், பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். உடனே நீங்கள் கேட்க வேண்டியது என்னென்னா, எவ்வளோ பேரை வச்சு வேலை செய்கிறீங்க, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வேலை செய்கிறீங்க, எவ்வளோ பேரை வச்சு வேலை செய்கிறீங்க, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் அதுக்கு போட போகிறீங்க. சரியா? ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது அடுத்த ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு எவ்வளோ பேரை வச்சு வேலை செய்கிறீங்க? சார் நான் யாரையும் வைக்கல, நான் ஒருத்தனே தான் பண்ணுறேன், நான் ஒருத்தனே தான் பண்ணுறேன், யாரையும் வைக்கல அப்படின்னா அது பார்க்க வேண்டியது தசாம்சம், டி டென். அதாவது டி டென்னில் தான் நீங்கள் வந்து அடிமை தொழிலுன்னு சொல்லும், நீங்கள் சுய தொழில், இது வந்து என்னது, நீங்கள் யாரையும் வைக்கல அப்படின்னா அதுக்கு பேர் சுய தொழில். அதாவது நான் பால் போடுறேன், காய்கறி விற்கிறேன், ஒரு மளிகை கடை வச்சு நானே ஓனாக பண்ணுறேன். அதை வந்து டி டென் தசாம்சத்தில் பார்க்குற வேண்டிய விஷயம் விஷயங்கள். எந்த ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுக்கல, நாலு பேர் வேலைக்கு வச்சுக்கலங்கிறப்போ அது வந்து தசாம்சத்தில் பார்க்குற விஷயம். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு நாலு பேர் வச்சுருக்கேன், அஞ்சு பேர் வச்சுருக்கேன், ஒரு பத்து ஸ்டாஃப் இருக்கிறாங்க அப்படிங்கிறப்போ பார்க்க வேண்டியது எது? அப்போ தான் லாபாம்சம். இல்லை அப்போ பார்க்க வேண்டியதான் லாபாம்சம். சரி, இப்போ லாபாம்சம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டா இம்பார்ட்டண்ட்டான ஒரு சார்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்கள் வீ உங்கள் வீதியில் வந்து ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். மேக்ஸிமம் வந்து தொண்ணூறு பர்சன்ட் ஆட்கள் வந்து வேலைக்கு தான் போவாங்க, இல்லைன்னா சுய தொழிலாக இருக்கும். ஒரு பத்து சதவீதத்துலேருந்து ஒரு அஞ்சு சதவீத ஆட்கள் தான் வந்து பிஸ்னஸ் போர்ட்ஃபோலியோவில் இருப்பாங்க. சரியாங்க? அப்போ பிஸ்னஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டாங்கனாலே ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஜாபுக்கு போகிறீங்க, அதில் ஏதாவது ரிஸ்க் இருக்கா? இல்லை ஜாபுக்கு போகிறீங்க, அதில் ஏதாவது ரிஸ்க் இருக்கா? இல்லை ஜாபை விட்டுட்டீங்க, ஏதாவது ரிஸ்க் இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஒரு மூணு மாதம் அல்லது ரெண்டு மாதத்தில் இன்னொரு ஜாப் உங்களுக்கு கிடச்சிரும். சரியாங்க? அப்போ நீங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போயிருக்கிறீங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு சேவிங்ஸ் இருக்கும். ஒரு வந்து ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு வீட்டிலேருந்து சாப்பிட்ற அளவுக்கு உங்கள்கிட்ட சேவிங்ஸ் இருக்கும். கரெக்டாக? அதனால் வந்து பெரிய ஒரு லாஸ் கிடையாது, லாஸ் கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டு எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறப்போ நீங்கள் உங்களுக்கு லாஸ், நீங்கள் எம்ப்ளாயி அப்படிங்கிறப்போ இல்லை எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறப்போ உங்களுக்கு லாஸ் கிடையாது. சரியாங்க? இப்போ இதே நீங்கள் பிஸ்னஸ் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டீங்க. சரியாங்க? சம்பாரித்து ஏதோ கொஞ்சம் வச்சுருக்கிறீங்க, அந்த தொழிலை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க. சார் நான் பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், அது என்ன வரும் தானே, வராமல் இருக்குமா? வரும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அது வரைக்கும் சேர்த்த காசு ஒரு பத்து லட்சமோ பதினஞ்சு லட்சமோ இருக்கும். என்ன பண்ணுவீங்க? அந்த வெறும் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்துலேயே இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுவீங்க? சம்சாரம் கழுத்தில் காதில் போட்டிருக்கிறது, அடுத்து சொத்து பத்திரமெல்லாம் இருந்துச்சுன்னா அது இதெல்லாம் வச்சு தான் இந்த பிஸ்னஸ்ஸுங்கிறத ஸ்டா ஸ்டார்ட் பண்ணுவீங்க கண்டிப்பாக. சரியாங்க? சப்போஸ் உங்களுக்கு டி லெவன் நல்லா இருந்துச்சு, மேலே வந்துடுவீங்க. சரியாங்க? கெட்டு இருந்துச்சுன்னா என்ன ஆவீங்க? இல்லை கெட்டு இருந்தால் என்ன ஆவீங்க? இப்போ ஒரு பதினஞ்சு லட்சம் கையில் இருந்துச்சு, எப்படி ஒரு முப்பது லட்சம் ரூபா கடன் வாங்கியிருப்பீங்க, நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா லாஸ்னால் டோட்டலாக போய்டும் இல்லையா? கடன் கடன்லாம் வாங்கியிருப்பீங்க. அப்போ திருப்பி நீங்கள் வர்றதுக்கு அந்த கடன்லாம் கட்டி என்றைக்கு நீங்கள் மேலே வர முடியும்? ஏன்னா இன்ட்ரெஸ்ட்டு வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் லாஸ் ஆகிட்டீங்கிறதுக்கு வேண்டி உங்களுக்கு கடன் கொடுத்தவன் இன்ட்ரெஸ்ட் வாங்காமல் இருப்பானா? இல்லை இல்லையா? அப்போ வந்து நீங்கள் வந்து மைனஸ்லேருந்து ஜீரோவுக்கு வந்து எப்போ மேலே வர்றது?
ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் பிஸ்னஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து லாபாம்சத்தை பார்க்காம முடிவெடுக்கிறது இந்த கண்ணை திறந்துட்டு குழியில் விழுகிற மாதிரி. இல்லை, கண்ணை திறந்துட்டு குழியில் விழுகிற மாதிரி. சரியாங்க? அதாவது துலா லக்னம், துலா லக்னம் லக்னாதிபதி பதினொன்றில், சூரியனும் பதினொன்றில், அஸ்தாங்க தோசைலாம் இல்லை, இல்லை அஸ்தாங்க தோசம் எல்லாமே இல்லை. பெங்களூர் சரியான பிஸ்னஸ். சரியாங்க? டூ ஹண்ட்ரட் சி தான் போச்சு. இல்லை, டூ ஹண்ட்ரட் சி தான் போச்சு. டி லெவன்லேயும் துலா லக்னம், சுக்கிரன் வந்து பன்னெண்டில். இல்லை ஜோசியர் தானே? அப்போ பன்னெண்டில் என்ன எந்த ராசியில் இருக்கு? கன்னியில். சுக்கிரன் என்னாச்சு? நீசம் இல்லையா? இல்லை, சுக்கிரன் நீசம். கரெக்டாக டைமண்ட் பிஸ்னஸ் எப்படி? ஆனால் பார்த்த ஜோசியர் பூரா உனக்கு சுக்கிரன் பதினொன்றில் நல்லா இருக்கு, சூரியனும் நல்லா இருக்கு, நீ ஜெம்ஸ் தான் பண்ணணும், நீ ஜெம்ஸு தான் பண்ணணும், ஆஹான்னு வருவேன் ஓஹோன்னு வருவேன்னு எல்லாம் சொல்லி, இல்லை இதுக்கு சுயசாரம் வேறு, இல்லை சுயசாரம் வேறு. சரியாங்க? வர்க்கங்களுக்குள்ளே போனீங்கன்னா பலன் சொல்கிறது வந்து ரொம்ப எளிமை. நல்லா ஞாபகம் வச்சுக்கேன். இல்லை, ரொம்ப எளிமை. ஃபஸ்ட்டு லக்னம் லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கா? உங்கள் ராசி சக்கர லக்னத்துக்கு இந்த டி லெவன் லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டில் வராமல் இருக்கா, ஃபஸ்ட்டு பேராமீட்டர். அடுத்து லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இல்லாமல் இருக்கா. அதேமாரி ராசி சக்கரில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிற கிரகத்தோட வீட்டில் இது லக்னம் இருக்கா. இவ்வளோ பார்த்தீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பண்ணலான்னு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் தான் கமாடிட்டி. அதுக்கப்புறம் எந்த கிரகம் நல்லாயிருக்கோ அந்த கிரகம் சார்ந்த கமாடிட்டிக்கு போக சொல்லலாம். சரியா? ரொம்ப எளிமை. வர்க்க சக்கரத்துக்குள்ளே போயிட்டோம்னா ரொம்ப எளிமை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் தமிழ்நாட்டில் மட்டும் என்ன ஒரு பிரச்சனைனா அம்சத்தில் பாருன்னு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. இல்லை, நம்ம இந்த வர்க்க சக்கரங்களை இது பண்ணவங்க வந்து அம்சத்தில் பாருன்னு போயிட்டாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே அம்சம் நவாம்சம். எல்லாத்தையுமே நவாம்சத்தில் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். தொழிலையும் நவாம்சத்தில் தான் பார்ப்போம், குழந்தை பேரையும் நவாம்சத்தில் தான் பார்ப்போம், என்ன கேள்வினாலும் நவாம்சம், திருமண வாழ்க்கையும் நவாம்சத்தில் தான் பார்ப்போம், சொத்து பற்றியும் நவாம்சத்தில் தான் பார்ப்போம். அம்சத்தில் பாருன்னு தான் சொல்லாங்க. நான் எல்லாத்தையும் அம்ச நவாம்சத்தில் பாருன்னு சொல்ல இல்லை, எல்லாத்தையுமே நவாம்சத்தில் பாருன்னு சொல்ல. அதை அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, வர்க்கங்களில் ஆட்சி இல்லை, உச்சம் இல்லை, நீசம் இல்லை, பார்வை இல்லை. வர்க்கம் தெரியாதவங்க சொன்னாங்க அப்படி தான் இருக்கும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை, வர்க்கத்தை பற்றி தெரியாதவங்க சொன்னாங்கன்னா அது அப்படி தான் இருக்கும். சரியா? இப்போ நவாம்சம் இருக்கு இல்லையா? நவாம்சம் நவாம்சத்தில் யாருக்கெல்லாம் குரு ஆட்சியாக உச்சமாக இருக்கா? இங்கே இருக்க மகாராஜுக்கு இல்லையா? சரி, ரைட். இல்லை, குரு வந்து வேறு எந்த கிரகத்துக்கு நான் போகல, குருவுக்கு மட்டும் சொல்கிறேன். குரு வந்து ஆட்சியால் உச்சமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, இந்த ஜாதகர் பிறந்ததுலேருந்து இவர் வயசு கூட கூட இவர் வசதி கூடிகிட்டே இருக்கும்.
இவர் வளர வளர மற்றதை பற்றி நான் பேசவே இல்லை, மற்ற எதை பற்றி நான் பேசல. குரு வந்து ஆட்சி எவ்வளோ உச்சமாக இருந்துச்சுன்னா இந்த ஜாதகர் வளர வளர அவருடைய வசதி வாய்ப்புகள் கூடிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நவாம்சத்தில் உச்ச நீச்சம் இருக்கா இல்லையா? இருக்கு. இல்லை உச்ச நீச்சம் இருக்கா? இருக்கு. இப்போ கிடையாதுன்னு சொல்கிறவங்க என்ன சொல்கிறது? அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரியா? அதே மாதிரி உங்கள் ராசி சக்கரத்தோட ஏழாம் அதிபதி நவாம்சத்தில் வந்து உச்சமாக இருந்தாருன்னா வர்ற வர்ணா சம்சாரம் உங்களை விட பெரிய இடத்துல தான் வரும். நீசம் வந்து உங்களோட வந்து கீழே இடத்துல இருந்து வரும். நீசம் அங்கே இருந்துச்சுன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் வளர்ச்சி ஏற்படும். இல்லை அவங்க வந்ததுக்கப்புறம் வளர்ச்சி ஏற்படும். சரியா? அப்போ அது இப்போ நம்ம டி லெவன்லேருந்து நாங்கள் ஸ்கிப் ஆகி போயிட்டோம். சரியா? இப்போ வந்து டி லெவன் வந்து கமாடிட்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான கமாடிட்டி, சூரியனுக்கு உண்டான கமாடிட்டிஸ் என்ன, என்ன பொருட்கள், என்ன வியாபாரம். என்னதான் லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்தாலும் அங்கே மூணு ஆறு எட்டு பன்னெண்டை தொடரவே கூடாது. மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிற கிரக கமாடிட்டியை வந்து தயவு செஞ்சு தொட்டுறாதீங்க. கண்டிப்பாக அதை ஒன்று வந்து உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துரும். இல்லை அதை வந்து.